சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக இதற்கு தானே ஏங்கி தவித்தாய். உன் சாயப்பா உன்னை ஏமாற்றவில்லை. அது உன் கையில் வந்து சேரும் வரை என் கடமையில் இருந்து, என் சத்திய வாக்கிலிருந்து நான் ஒரு பொழுதும் தவற மாட்டேன். நான் ஏதோ ஒன்றிற்காக உன்னை காக்க வைக்கிறேன். அதில் உனக்கே தெரியாமல் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகவே அதை கொஞ்சம் காலம் நிறுத்தி வைக்கிறேன். இதை கொஞ்சம் பொறுமையோடு உணர்ந்து கொள். என் சாயப்பா எது செய்தாலும் அது என் நல்லதுக்காக மட்டுமே இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. என் குழந்தையே, யாரையும் அகங்காரத்துடன் நடத்த வேண்டாம். எந்த உயிரையும் அன்போடு வாழ பழகிக்கொள். உன் மதிப்பு தானாகவே உயரும். உன் சாயப்பா சொன்ன வாக்கு என்றுமே பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்து விஷயத்தையும் நடத்தி காட்டப் போகிறேன். என் குழந்தையே, நீ தவறு செய்யாவிடின் கொஞ்சம் அமைதியாக இருந்துவிடு. நீ அமைதியாக இருப்பதினால் மற்றவர்கள் ஏளனமாக நினைத்தால் நீ அவர்களுக்கு இறங்கி போக வேண்டாம். அவர்களின் அலட்சியத்திற்கு நீ பதில் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இனி உனக்கு வரும் நாட்களில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க உள்ளன. நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களை தவிர்க்க யார் வேண்டுமானாலும் வரலாம். அதாவது உங்களது வளர்ச்சி பிடிக்காதவர்கள் உன்னை குற்றம் சொல்லலாம். அவர்களுக்கு தெரியாது அல்லவா உங்களுக்கு உதவ நான் இருக்கிறேன் என்று. நான் உங்களோடு இருப்பதை நான் அறிய வைக்கப் போகிறேன். அதன் பின் என் மக்களை யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள். நிச்சயமாக சொல்கின்றேன், உன் மன போராட்டத்தில் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். கலங்காமல் இரு. உன்னை எந்த நிலையிலும் பிறரிடம் கையேந்த விட மாட்டேன். பிறருக்கு உதவி செய்யும் நிலைமையிலேயே நான் உன்னை வைத்திருப்பேன். ஆனால் பிறர் உதவி கேட்கும் பொழுது அவர்களை நிராகரித்து விடாதே. அந்த உதவி கேட்பது நானாக கூட இருக்கலாம். தர்மத்தை உன் புகலிடமாக ஏற்றுக்கொள். அது உங்களையும் உங்கள் சார்ந்தனரையும் பாதுகாக்கலாம். உன்னை நான் ஒவ்வொரு சிக்கல்களிலிருந்து விடுவித்து கொண்டு தான் இருக்கிறேன். உன்னுடைய அத்தனை காட்டினையும் நானே முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் சாயப்பா உனக்காக இருப்பதை மட்டும் நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. உன்னுடைய அன்பிற்கும் பக்திக்கும் நான் அடிமையாகிவிட்டேன். இனி என் குழந்தைக்கு பிடித்ததை எல்லாம் செய்ய போகிறேன். நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். இனி நடப்பதை பார்த்து வியக்கப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.